அனைவருக்கும் காலை வணக்கம். நாம் இன்னைக்கு pedagogy of Tamil, Tamil கற்பிக்கும் முறைகளில் முதல் அலகுல ஃபஸ்ட் யூனிட் தமிழ் கற்பிக்கும் முறைகள், அதில் தமிழ் கற்பித்தலின் நோக்கங்கள் என்னன்னு பார்க்கலாம். தமிழ் கற்பித்தலின் நோக்கங்களும் குறிக்கோள்களும். தமிழ் மொழியை சரியாக பேச, எழுத, படிக்க கற்பித்தல். மாணவர்களுக்கு மொழியின் அழகையும் பண்பையும் உணர்த்துதல். தமிழ் இலக்கியத்தின் சிறப்பை அறியச் செய்வது. சிந்தனை, உணர்ச்சி, கற்பனை திறன்களை வளர்த்தல். இந்த நான்கும் தான் தமிழ் மொழி கற்பித்தலின் நோக்கங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதே போல் இன்னும் என்னென்னலான்னு பார்த்தீங்கன்னா, நன்னடத்தை, நாட்டுப்பற்று, பண்பாட்டு உணர்வு இதையெல்லாம் உருவாக்கணும். சமூகத்தில் தன்னம்பிக்கையுடன் மொழியை பயன்படுத்த செய்வது. அதே போல் அறிவை பரிமாறும் கருவியாக தமிழை பயன்படுத்த கற்பித்தல். சரிங்களா? ஒருத்தர்கிட்ட நம்ம ஒரு விஷயத்தை சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு மொழி தான் கருவியாக பயன்படுது. பிறர் என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த மொழி தான் நமக்கு கருவியாக பயன்படுகிறது அப்படின்றாங்க. மாணவர்களில் படைப்பாற்றல் மற்றும் உரைநடைத்திறன் வளர்த்தல். சரிங்களா? மாணவர்கள் அவர்களே தானாக ஒரு கவிதை, கட்டுரை எழுதுவதற்கு படைப்பாற்றல் திறனை வளர்ப்பதற்கும் உரைநடை திறன் எழுதுவதற்கும் இந்த தமிழ் மொழியானது மிக உதவிகரமாக உள்ளதுன்னு சொல்கிறாங்க. பிற மொழிகளுடன் ஒப்பிட்டு தமிழின் சிறப்பை உணர்த்துதல். வேறு எந்த மொழிகளுக்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு தமிழ் மொழிக்கு உள்ளது என்பதை பிற மொழிகளோடு ஒப்பிட்டு பார்த்தால்தான் அந்த மாணவர்களுக்கு அந்த தமிழ் மொழியினுடைய சிறப்பு தெரியும்.
அதையும் சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தமிழ் வழி கல்விக்கான ஆர்வம் மற்றும் மதிப்புணர்வை வளர்த்தல். ஒருவர் ஒரு தாய்மொழியில் கல்வியை நன்று கற்றால் மட்டும்தான் அவன் மற்ற பாடங்களிலும் நன்றாக அந்த கருத்தை ஆழமாக உணர்ந்து படிக்க முடியும், பிறருக்கும் எடுத்து இயம்ப சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த தாய்மொழி கற்பித்தலின் நோக்கங்கள் மற்றும் முக்கியத்துவம். சரிங்களா? மாணவர்கள் தமிழில் சரியாக பேச, எழுத, படிக்க தெரியணும். இதுதான் மெயின். சரிங்களா? தமிழ் மொழி கற்பித்தலின் நோக்கத்தில் மாணவர்களுக்கு பிறர் சொல்வதை கேட்டுணரும் திறன் இருக்கணும். அவங்க சொல்கிற கருத்தை பிறருக்கு எடுத்து சொல்ல தெரியணும். ஒருத்தர் சொல்கிறத நம்ம தெளிவாக எழுத தெரியணும். அந்த எழுதுனதை பார்த்து நன்றாக படிக்க தெரியணும். இது நான்கும் இருந்தால் மட்டும்தான் தமிழ் மொழியை சரியாக கற்றுக்கொள்ள முடியும். சரிங்களா? கேட்கவும் தெரியாமல், படிக்கவும் தெரியாமல், எழுதவும் தெரியாமல் இருந்தால் அதில் நாம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆதலால் மாணவர்கள் முதல்ல இதை நல்லா படிச்சுட்டா மட்டும்தான் மற்ற எல்லா சப்ஜெக்டையும் நம்மளால் படிக்க முடியும். அடுத்தது தமிழ் மொழியின் செழுமை, அழகு, பண்பாடு ஆகியவற்றை உணர்த்துதல். மாணவர்களின் சிந்தனை, உணர்ச்சி மற்றும் படைப்பு திறனை வளர்த்தல். அடுத்தது பார்த்திங்கன்னா சமூக மற்றும் பண்பாட்டு ஒற்றுமையை வளர்த்தல். சமூகத்தில் பிற உறுப்பினர்களோடு எப்படி ஊரோடு ஒத்துவாழ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அந்த சமூகத்தில் அந்த பண்பாட்டோடு கலந்து ஒற்றுமையாக வாழணும், அதையும் கற்றுக் கொடுக்குது. தாய்மொழி வழி கல்வியின் மதிப்பை உணர்த்துதல். தாய்மொழி கல்வியை நன்றாக கற்ற ஒருவனால் மட்டும்தான் மற்ற எல்லா பாடங்களையும் நன்றாக கற்று உணர முடியும் என்பது தான் ஆணித்தரமான கருத்து. அடுத்தது பார்த்திங்கன்னா தமிழ் கற்பித்தலின் அடிப்படை விழுமங்கள். அடிப்படை விழுமம் அப்படின்னா என்னென்ன? விழுமம் அப்படின்னா மதிப்பு, வேல்யூ எஜுகேஷன், மாரல் எஜுகேஷன். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா மாரல் பீரியட்னு ஒன்று இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா கதைகள்லாம் சொல்லுவாங்க. மாணவர்களுக்கு அந்த கதையை கேட்பதன் மூலம் அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகள்லாம் நல்லா புரியும். சரிங்களா? அதுதான் விழுமங்கள்னு சொல்கிறது. விழுமங்களில் முதல்ல பார்த்திங்கன்னா ஒழுக்க நெறி, சமுதாய மேன்மை, அடுத்தது இறை உணர்வு அப்படின்னு நமக்கு 3 தலைப்பு கொடுத்துருக்காங்க. அது முதல்ல பார்த்திங்கன்னா ஒழுக்க நெறி. ஒழுக்கம் இருந்தால் கல்வி தானாக வரும். சரிங்களா? ஒழுக்க நெறி அப்படிங்கிறது நல்ல நடத்தை, மரியாதை, நேர்மை ஆகியவற்றை வளர்த்தல். மாணவர்களிடையே நல்ல நடத்தையை உருவாக்க வேண்டும். பிறருக்கு, பெரியவர்களுக்கு, தன்னோட மூத்தவங்க, சரிங்களா? எல்லாத்துக்கும் மரியாதை கொடுக்க தெரியணும், நேர்மையாக நடக்க தெரியணும். இதையெல்லாம் மாணவர்கள்ட்ட வளர்த்தாவே அவங்களுக்கு கல்வி என்பது தானாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல பழக்க வழக்கங்களை பின்பற்றுதல். தீய பழக்கங்களை எல்லாம் இல்லாமல் நல்ல பழக்கங்களை பின்பற்ற செய்யணும். உண்மைத்தன்மை மற்றும் நேர்மையை கடைபிடித்தல். சரிங்களா? உண்மைத்தன்மை மற்றும் நேர்மை இதெல்லாமே ஒழுக்க நெறியில் வருது. பிறருக்கு மரியாதை மற்றும் அன்பு காட்டுதல், பொறுப்புணர்வு மற்றும் கட்டுப்பாடு வளர்த்தல். எந்தெந்த இடத்துல நமக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, ஒரு வேலை கொடுத்துருக்காங்கன்னா அதை பொறுப்புணர்வோடு செய்ய பழகணும். கட்டுப்பாடு, நமக்குள்ளேயே நமக்கு கட்டுப்பாடு எந்த இடத்துலலாம் நம்ம ஒரு எல்லையை தாண்டி போகக்கூடாது அப்படின்றது மாணவனுக்கு தெரியணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நற்பண்புகள் மூலம் சமூகத்தில் நல்ல மனிதராக வாழுதல். அந்த நல்ல பழக்க வழக்கங்கள் மூலம் சமூகத்தில் ஒரு நல்ல மனிதனாக அவனால் வாழ முடியும். தவறுகளை தவிர்த்து நன்மை செய்யும் மனப்பான்மையை வளர்த்தல். தவறு ஒரு தடவை செய்யலாம், அந்த தவறை திரும்ப திரும்ப செஞ்சால் தான் தப்பு. சரியா? ஒரு தடவை செய்கிற தவறுக்கு மன்னிப்பு உண்டு. அதே தவறை மீண்டும் மீண்டும் செய்தால் அது தவறு கிடையாது அப்படின்றத மாணவர்களுக்கு நம்ம உணர்த்தணும். சமுதாய மேன்மை. இப்போ ஒழுக்க நெறி முடிஞ்சது. அடுத்தது பார்த்திங்கன்னா சமுதாய மேன்மை. சமுதாய மேன்மைனா நம்ம வாழக்கூடிய சமுதாயம், ஒரு தனி மனிதன் நன்றாக இருந்தால்தான் அந்த குடும்பம் நன்றாக இருக்கும். குடும்பம் நன்றாக இருந்தால் தான் அந்த ஊர் நல்லாயிருக்கும். ஊர் நல்லா இருந்தால் தான் சமுதாயம் நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? அது மாதிரி சமுதாய மேன்மையோட பிறருடன் ஒற்றுமையாக வாழும் மனப்பான்மையை உருவாக்குதல். சரிங்களா? அதுதான் தமிழ் மொழியினுடைய முக்கியத்துவம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒற்றுமை மற்றும் சகோதரத்துவ உணர்வு வளர்த்தல். சரிங்களா? எல்லோரும் ஒருவருக்கொருவர் அண்ணன் தம்பி, அக்கா தங்கை அந்த மாதிரி நினைத்து நன்றாக சகோதரத்துவ உணர்வுடன் பழக வேண்டும்னு சொல்கிறாங்க. பிறருக்கு உதவும் மனப்பான்மை. பிறருக்கு ஒரு துன்பம் வரும்போது நாம் ஓடி அவர்களுக்கு உதவுதல். அப்போ தான் நமக்கு ஒரு துன்பம் வந்தால் பிறர் வந்து உதவுவாங்க அப்படின்ற இந்த மனப்பான்மையெல்லாம் மாணவர்களிடையே இந்த தமிழ் மொழியின் முக்கியத்துவத்தை இதை படிக்கிறதுனால இந்த மாதிரிலாம் மனப்பான்மையெல்லாம் மாணவர்களிடம் தோன்ற வைக்கணும். இதையெல்லாம் வாழ்க்கையில் பின்பற்ற வைக்கணும். படிக்கிறதோடு மட்டும் ஏட்டுக்கல்வியாக நின்று விடாமல் செயல்பாட்டில் ஈடுபட மாணவர்களை தூண்ட வேண்டும். சமூக நலனுக்காக செயல்படும் பொறுப்புணர்வு வளர்த்தல். சமூக நலனுக்காக செயல்படும் பொறுப்புணர்வு வளர்த்தல். அடுத்தது பார்த்திங்கன்னா சமத்துவம், நீதி, அன்பு ஆகிய மதிப்புகளை பேணுதல். நல்ல குடிமகனாக சமூக முன்னேற்றத்திற்கு பங்காற்றுதல். பிறரின் உணர்வுகளை மதித்து நல்லுணர்வு பேணுதல்.
இப்போ நான் ஒழுக்க நெறி பார்த்தோம், அடுத்தது சமுதாய மேன்மை பார்த்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இறை உணர்வு, கடவுளின் நம்பிக்கை, நன்றி, பணிவு போன்ற பண்புகளை வளர்த்தல். கடவுளின் நம்பிக்கை மற்றும் பக்தியை வளர்த்தல், நன்றி, பணிவு, தாழ்மை போன்ற நல்ல பண்புகளை பேணுதல், நற்செயல்கள் மூலம் இறைவனை நினைவில் கொள்வது, பிறருக்கு அன்பும் கருணையும் காட்டுதல், ஒழுக்கமுள்ள வாழ்க்கை வாழ வழிகாட்டுதல், தீமையை தவிர்த்து நன்மை செய்வதற்கான உணர்வு வளர்த்தல், தமிழ் கற்பித்தல் மூலம் மனிதநேயம் மற்றும் நற்செயல் வழியில் மாணவர்களை வழிநடத்துதல். தமிழ் கற்பித்தலின் தேவை: மாணவர்களுக்கு தாய்மொழி அறிவை வளர்க்க உதவ வேண்டும். சிந்தனை திறன் மற்றும் வெளிப்படுத்தும் திறனை மேம்படுத்த வேண்டும். பண்பாடு, மரபு, பாரம்பரியம் ஆகியவற்றை காக்க வேண்டும். சமுதாயத்தில் தன்னம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ள உதவ வேண்டும். அறிவியல், கலை, இலக்கியம் ஆகிய துறைகளில் தமிழ் மூலம் புரிதலை ஏற்படுத்த வேண்டும். மாணவர்களின் ஒழுக்கம், நற்குணம் ஆகியவற்றை வளர்க்க வேண்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா தமிழ் கற்பித்தலின் முக்கியத்துவம். தாய்மொழி வழி கல்வி மாணவர்களின் முழுமையான வளர்ச்சிக்கு துணை புரியும். தாய்மொழியில் ஒருத்தன் கல்வி கற்றால் அவனுடைய முழுமையான வளர்ச்சிக்கு இது தமிழ்மொழி ரொம்ப உறுதுணையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. மொழி வழி சிந்தனை மற்றும் படைப்பாற்றல் வளர்ச்சிக்கு அடிப்படை. இந்த தாய்மொழி மூலம் ஒருவன் நல்ல சிந்தனையை ஏற்பட்டால் அவனுக்கு படைப்பாற்றல் நன்கு வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சமுதாய ஒற்றுமை மற்றும் கலாச்சார அக்கறையை உருவாக்கும். தேசிய ஒருமைப்பாட்டை வலுப்படுத்தும். மாணவர்களில் மொழிப்பற்று மற்றும் இலக்கிய ஆசையை ஊக்குவிக்கும். அறிவை எளிதில் கற்கும் வாய்ப்பை வழங்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு கற்பித்தலுக்கான ப்ளூமின் வகைப்பாடு. இந்த ப்ளூமின் வகைப்பாடு அப்படின்னு பார்த்திங்கன்னா இதில் ப்ளூம்ஸ் டேக்ஸானமி கல்விக்காக நிறைய கோட்பாடுகளை பல அறிஞர்கள் தந்திருக்காங்க. அதெல்லாம் நிறைய குறைபாடுகள் இருந்ததுனால அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் இந்த ப்ளூம்ஸ் என்பவர் ஒரு கோட்பாட்டை உருவாக்கினார். சரிங்களா? இந்த ப்ளூம்ஸ் என்பவர் பார்த்திங்கன்னா 1956ஆம் ஆண்டு கற்றல் நோக்கங்களை வகைப்படுத்தினார். சரிங்களா? ப்ளூமின் வகை அதில் பார்த்திங்கன்னா 1913 பெஞ்சமின் ப்ளூமின் பிறந்திருக்கிறாரு. 1999 அவர் இறந்துட்டார். அதே மாதிரி 2001 ப்ளூம்ஸ் அவருடைய மாணவர் ஆண்டர்சன் கிருத்வால் அப்படிங்கிறவர் இந்த ப்ளூம்ஸ் டேக்ஸானமி இவர் ஏற்படுத்தின அந்த கோட்பாடுகளில் சில மாற்றங்களை கொண்டு வராரு. இவர் பெயர் சொல்லாக கொண்டு வந்திருப்பார், அதை அவர் வினைச்சொற்களாக மாற்றுவார். அது என்னன்றதை நம்ம பின்னாடி பார்க்கலாம்.
இது அறிவியல் துறைக்கான வகைமை நெறி, டாக்ஸானமி ஆஃப் எஜுகேஷனல் அப்ஜெக்டிவ்ஸ் என அழைக்கப்படுகிறது. கற்றலின் நோக்கங்கள் மூன்று துறைகளாக பிரிக்கப்படுகின்றன. இவர் கற்றல் நோக்கங்களை மூன்று பிரிவாக பிரிக்கிறார். என்னென்ன பிரிவு அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முதல் பிரிவு அறிவுத்துறை. சரிங்களா? அறிவுத்துறை காக்னிட்டிவ் டொமைன், அது சிந்தனை சார்புடையது. அறிவுத்துறை என்பது சிந்தனையை சார்புடையது. உணர்வுத்துறை அஃபெக்டிவ் டொமைன் அப்படிங்கிறது உணர்வு சார்புடையது. உள இயக்கசார் செய்துத்துறை அப்படின்னு சொல்கிறோம், அது உள இயக்கசார் சைக்கோ மோட்டார் டொமைன் அப்படின்னு சொல்கிறோம், செயல் சார்புடையது. சரிங்களா? சிந்தனை சார்புடையது ஒன்று, உணர்வு சார்புடையது ஒன்று, செயல் சார்புடையது ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த அறிவுத்துறை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அறிவு சார் களம் காக்னிட்டிவ் டொமைனில் என்னெல்லாம் வருது அப்படின்னா மாணவரின் சிந்தனை மற்றும் அறிவாற்றல் வளர்ச்சியை குறிக்கிறது. மாணவர்களுடைய சிந்தனை ஃபஸ்ட்டு அதில் பார்த்தீங்கன்னா அறிதல், இது ஒரு முக்கோண வடிவில் நம்ம போட்டுக்கணும். சரிங்களா? அறிதல் அப்படின்னா கீழேருந்து மேலே எழுதிட்டு வர மாதிரி இருக்கணும். அறிதல் அப்படின்னா பாடத்தை பற்றிய ஒரு தெளிவை தருதல். சரிங்களா? புரிதல் எடுத்துக்காட்டு சொல்லணும், அதை புரிய வைக்கணும். காம்ப்ரிஹென்ஷன் அப்படின்னா பொருளை புரிந்து கொள்ளுதல். அடுத்தது பயன்படுத்துதல், அறிவை வாழ்க்கையில் பயன்படுத்த வைக்கணும். அப்ளிகேஷன் அப்படின்னாவே அறிவை, நம்மளுக்கு என்ன நாலேஜ் இருக்குதோ அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டோமோ அதை வாழ்க்கையில் பயன்படுத்தணும், அதுதான் நடைமுறை பயன்படுத்துதல். அடுத்தது அனாலிசிஸ். அனாலிசிஸ் அப்படிங்கிறது ஆராய்தல், மாணவனுக்கு புரிந்ததா என அலசி ஆராய்தல். சரியா? நடத்தணும், அவனுக்கு அறிவும் இருக்குது, அவன் புரிஞ்சுக்கிட்டான், அதை வாழ்க்கையிலையும் பயன்படுத்துகிறான், இருந்தாலும் அவனுக்கு நல்லா தெரியுதா அப்படின்றத ஒரு ஆராய்ச்சி பண்ணுறோம், அனாலிஸ் பண்ணி பார்க்குறோம். சரிங்களா? மாணவனுக்கு புரிந்ததா என்ன, எப்படி அனாலிஸ் பண்ணுவோம்? எவாலுவேஷன் மூலமாக. சரிங்களா? சிந்தசிஸ் அப்படின்னா தொகுத்து சொல்லுதல், புதிய வடிவில். இப்போ காலையில் ஒரு தொகுத்து சொல்லுதல் அப்படின்னா பார்த்திங்கன்னா காலையிலேருந்து என்னெல்லாம் செய்தி நடக்குதோ அதை மாலையில் ஒரு சுருக்கமாக ஒரு செய்தியை சொல்லுவாங்க இல்லையா? செய்தி வாசித்தலில் பார்த்துருந்திங்கன்னா காலையில் 6 மணி முதல்ல மாலை 6 மணி வரைக்கும் என்னெல்லாம் நடந்தது அப்படின்றத சுருக்கமாக தொகுத்து சொல்லுவாங்க. அதுதான் சிந்தசிஸ். புதிய வடிவில் ஒன்றிணைத்தல். மதிப்பிடுதல்னால் தீர்மானம் செய்து மதிப்பிடுதல், எவாலுவேஷன் மதிப்பிடுதல். அவங்க எந்த அளவுக்கு டெஸ்ட் பேப்பர் வச்சுருந்தாங்கன்னா வச்சு பார்த்தோன்னா அவங்க எப்படி டெஸ்ட் எழுதியிருக்காங்கன்னு வச்சு அவங்களுடைய கற்றல் அடைவை நாம் கணக்கிட்டுக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா KCAASE quasi அப்படின்னு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. கே அப்படின்னா நாலேஜ், சி அப்படின்னா காம்ப்ரிஹென்சிவ், அடுத்தது ஏ அப்படின்னா அப்ளிகேஷன், ஏ அப்படின்னா அனாலிசிஸ், எஸ் அப்படின்னா சிந்தசிஸ், இ அப்படின்னா எவாலுவேஷன். குவாசி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம் ஈஸியாக. கீழிருந்து மேலாக இந்த முக்கோணத்தில் நாம் இதை வரைய வேண்டும்.
இதுதான் வந்து நம்ம அறிவுசார் களத்தில் பார்க்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா உணர்வுசார் களம். உணர்வுசார் களம் அப்படின்னா அஃபெக்டிவ் டொமைன். சரியா? இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரிசீவிங் ஏற்றுக்கொள்ளுதல், ரெஸ்பாண்டிங் பதிலளித்தல், அடுத்தது மதிப்பிடுதல், ஒழுங்குபடுத்துதல், பண்பாக்கல். சரிங்களா? ரிசீவிங் அப்படின்னா ஏற்றுக்கொள்ளுதல், ரெஸ்பாண்டிங்னா ஆன்சர் பண்ணுறது, வேல்யூவிங்னா டெஸ்ட் வைத்து அதில் வந்து எப்படி எழுதியிருக்காங்க அப்படின்றத பார்க்குறது, ஆர்கனைசிங் அப்படின்னா மார்க் எல்லாமே ஒரே மாதிரி வாங்க மாட்டாங்க ஒரு வகுப்பில். சரிங்களா? அதையெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி பார்த்தா தான் யார் யார் எப்படி படிக்கிறாங்க என்னன்றது தெரியும். அப்புறம் கேரக்டரிஸ்டிங் பண்பாக மாற்றுதல், அவங்கள எப்படி யாருக்கு எந்த மாதிரி ஒர்க் கொடுத்து எப்படிலாம் அவங்கள முன்னாடி கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி பார்க்குறது தான் கேரக்டரிஸ்டிங். அடுத்தது வந்து உள இயக்கசார் பகுதி. உள இயக்கசார் பகுதி அப்படின்னா ஒரு எறும்பு நம்மளை கடிக்குது அப்படின்னா உடனே மூளையிலேருந்து அந்த எறும்பை அடி அப்படின்னு சொல்லி கைக்கு ஒரு உந்துதல் வரும் இல்லையா? அதுதான் செயல்திறன், உடல் ஒருங்கிணைப்பு, செயல்திறன் ஆகியவற்றை குறிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்காங்க? நினைவில் கொள்வது பெர்செப்ஷன், தயாராகுதல் செட், வழிமுறை செயல்பாடு கைட் அண்ட் ரெஸ்பான்ஸ், திறமையான செயல்பாடு மெக்கானிசம், துல்லியமாக செயல்பாடு காம்ப்ளெக்ஸ் ரெஸ்பான்ஸ், ஒருங்கமைக்கப்பட்ட செயல்பாடு அடாப்டேஷன். சரிங்களா? இது மூணும் தான் நமக்கு முக்கியமான பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன பார்த்தீங்கன்னா இமிட்டேஷன் போல செய்தல், ஒரே மாதிரி அவங்க செய்கிற மாதிரியே செய்கிறது இமிட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. மேனிப்புலேஷன் கையாளுதல், அதே மாதிரி பெர்செப்ஷன், ப்ரெசிஷன் அப்படின்னா நுட்பமாக்கல், துல்லியமாக தேடுதல் பற்றி செய்வது. ஆர்டிகுலேஷன் அப்படின்னா தெளிவாக்கல், முடிவுக்கு வருதல். நேச்சுரலைசேஷன்னா இயல்பாகுதல். இந்த மூணு டொமைனும் ரொம்ப முக்கியமானது. அடுத்தது பார்த்திங்கன்னா திருத்தப்பட்ட ப்ளூமின் வகைமை நெறி, ரிவைஸ்டு ப்ளூம்ஸ் டெக்ஸானமி. இது தனியாக ஒரு கொஸ்டினாக கேட்பாங்க. ப்ளூமின் வகைமை நெறின்னு பார்த்திங்கன்னா ப்ளூம்ஸ் டெக்ஸானமி இது 1956இல் உருவாக்கப்பட்டது. 2001இல் ஆண்டர்சன் மற்றும் கிருத்துவால் ஆகியோர் இதை திருத்தினர். புதிய வடிவில் பெயர் சொற்களை பதிலாக வினை சொற்கள் பயன்படுத்தப்பட்டன. சரிங்களா? அறிவுத்துறை 6 நிலைகள் புதிய வரிசையில் அமைக்கப்பட்டுள்ளன. திருத்தப்பட்ட இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ளூமின் வகைப்பாடுக்கும் ஆண்டர்சனோட இதுக்கும் ரெண்டே ரெண்டு மட்டும் மாறும். அந்த சிந்தசிஸ் எவாலுவேஷனு இதில் வந்து க்ரியேட்டிவ் எவாலுவேட்டிங் அப்படின்னு மாறுறது உங்களுக்கே தெரியும். அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நினைவில் கொள்ளுதல் ரிமெம்பரிங் அப்படின்னு சொல்கிறாங்க, தகவல்களை நினைவில் வைத்தல். அதில் பார்த்திங்கன்னா புரிதல் அண்டர்ஸ்டாண்டிங், பொருளை விளக்கி கொள்ளல், பயன்படுத்துதல்னா அப்ளையிங், கற்றதை நடைமுறையில் பயன்படுத்துதல், பகுத்தறிதல் அனாலைசிங், கூறுகளை பிரித்து ஆராய்தல், மதிப்பிடல் அப்படின்னா தீர்மானம் செய்து மதிப்பிடல், உருவாக்கல் அப்படின்னா கிரியேட்டிங், புதிய ஒன்றை உருவாக்கல். இதில் திருத்தப்பட்ட ப்ளூம் வகைமை நெறியின் முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கற்றல் இலக்குகளை தெளிவாக அமைக்க உதவுகிறது. மாணவரின் சிந்தனை நிலையை புரிந்து கற்பித்தல் திட்டமிடலாம். உயர்நிலை சிந்தனை திறன்களை ஹையர் ஆர்டர் திங்கிங் ஸ்கில்ஸ் மேம்படுகிறது. மதிப்பீட்டு முறைகளை அறிவார்ந்த முறையில் அமைக்க உதவுகிறது. ஆசிரியரின் கற்பித்தல் முறையை சீரமைக்க வழிகாட்டுகிறது. 2001 ஆண்டர்சன் கிருத்வால் திருத்திய ப்ளூமின் வகைமை நெறி களங்களுக்கிடையேயான தொடர்பு. இதில் பார்த்தீங்கன்னா 2001இல் ஆண்டர்சன் மற்றும் கிருத்துவாலும் ப்ளூமின் வகைமை நெறியை இரு பரிணாமங்களாக டூ டைமென்ஷனாக மாற்றினார்கள். அந்த இரு பரிமாணங்கள் என்னென்னா அறிவு களம் ஒன்று, அறிவாற்றல் களம், knowledge dimension, cognitive process dimension. அறிவு களம், இதில் நாலேஜ் டைமென்ஷனில் இது மாணவர்கள் கற்றல் அறிவின் வகையை குறிக்கிறது. இதில் 4 நிலைகள் உள்ளன. வாசக அறிவு, அடிப்படை தகவல்கள், சொற்கள், ஃபேக்சுவல் நாலேஜ், கான்செப்சுவல் நாலேஜ், கருத்துக்கள், விதியை கோட்பாடுகள், அறிவு செயல்முறைகள், நுட்பங்கள், திறன், மனப்பூர்வ அறிவு, மெட்டா காக்னிட்டிவ் நாலேஜ், தன்னுடைய சிந்தனை முறையை புரிதல். அறிவாற்றல் செயல்முறை காக்னிட்டிவ் ப்ராசஸ் டொமைன் டைமென்ஷனில் பார்த்தீங்கன்னா அறிவாற்றல் செயல்முறை காக்னிட்டிவ் ப்ராசஸ் டைமென்ஷனில் இது ஒரு மாணவர் அறிவை பயன்படுத்தும் சிந்தனை செயல்முறைகளை குறிக்கிறது. இதில் 6 நிலைகள் உள்ளன. நினைவில் கொள்ளுதல், ரிமெம்பர், புரிதல் அப்படின்னா அண்டர்ஸ்டாண்ட், பயன்படுத்துதல்னா அப்ளை, பகுத்தறிதல்னா அனாலிசிஸ், மதிப்பிடல்னா எவாலுவேட், உருவாக்கல்னா கிரியேட். இரு களங்களுக்கிடையேயான தொடர்பு. கற்பித்தல் இலக்குகள் அறிவுக்களம், அறிவாற்றல் செயல்முறை களம் என பெட்டிக்கட்ட வடிவில் அமைக்கப்படுகின்றன. இதன் மூலம் இந்த வகையான அறிவை எந்த சிந்தனை நிலையில் கற்பிக்க வேண்டும் என்பதை கூற முடியும். இது ஆசிரியர்களுக்கு கற்பித்தல், கற்றல், மதிப்பீடு ஆகியவற்றை ஒருங்கிணைக்க உதவுகிறது. மாணவர்களின் உயர்நிலை சிந்தனை திறன் வளர்க்க சிறந்த வழிகாட்டியாக இருக்கிறது இந்த ப்ளூமின்ஸ் கற்பித்தல் கோட்பாடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த மூணும் இல்லைன்னா கிளாஸில் ஒழுங்காக நம்ம மாணவர்களுக்கு ஒரு ப்ரெட்டு முழுசாக இருக்குது அப்படின்னா அதை முழுசாக அப்படியே சாப்பிட முடியாது இல்லைங்களா? அது என்ன பண்ணுறோம் நம்ம? ஃபுல் ப்ரெட்டையும் ஒன்றா சாப்பிட முடியுமா? வாயில் போட்டு சாப்பிட முடியாது. அதனால் பாடம் நடத்தும் போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும். அப்போ தான் அந்த கற்றல் 100% மாணவர்களை சென்றடையும். அதுக்காக தான் இந்த கற்றல் நோக்கங்கள்லாம் கொடுத்து அந்த ஃபுல் ப்ரெட்டை பீஸ் பீஸாக பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டா டேஸ்ட் பண்ணி நல்லா சாப்பிட்லாம். அதுபோல் பாடங்களை மாணவர்களுக்கு பிரித்து தெளிவாக நடத்தினால் அந்த நோக்கங்கள், அந்த பாடத்தினுடைய நோக்கங்கள் மாணவர்களுக்கு 100% முழுமையாக சென்றடையும் என்பதே இதனுடைய கருத்து. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.